சிசுபாலன் 3 கண்களுடனும் 4 கைகளுடனும் ஒரு அரக்க குழந்தை போல பிறந்தான். யார் கையில் இவன் இயல்புக்கு திரும்புகிறானோ அவனாலேயே இவன் மரணம் என ஒரு வான ஒலி கேட்டது.
பல ராஜாக்கள் குழந்தையை வைத்திருந்தனர். ஒரு நாள் அவனது தாய் மாமனின் மகன் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனை தன் கையில் ஏந்தினார். கிருஷ்ணர் தொட்டதும் சிசுபாலனின் மூன்றாவது கண்ணும் கைகளும் மறைந்தன. அவன் ஒரு சாதாரண குழந்தையாக மாறினான்.
பயத்தில் கதறிய அவன் தாய்,
கிருஷ்ணா, என் மகனை கொல்லாதே
என காலில் விழுந்து கெஞ்சினாள்.
கிருஷ்ணர் புன்னகைத்தார். அத்தை,
உன் மகனின் 100 தவறுகளை நான் பொறுத்துக் கொள்வேன். அது என் வாக்கு. சிசுபாலன் வளர்ந்தான். ஆனால் அவன் மனதில் கிருஷ்ணர் மீதான தீராத பகை நாளுக்கு நாள் வளர்ந்தது.
பல ஆண்டுகள் கழித்து தர்மர் ராஜசூய யாகம் செய்தார். மாபெரும் மன்னர்கள், ரிஷிகள் அனைவரும் அந்தச் சபையில் கூடினர்.
யாகத்தில் முதல் மரியாதை யாருக்குச் செய்வது என்ற கேள்வி எழும்பது. அனைவரும் குழம்பினர். அத்தா பீஷ்மர் எழுந்தார். உலகிற்கே நாயகனான ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறு யாருக்கு அந்த தகுதி உள்ளது என்றார். இதை கேட்ட சிசுபாலன் கோபத்தில் வெடித்தான். ஒரு மாடு மேய்ப்பவனுக்கா முதல் மரியாதை என சபையில் கத்தினான். கிருஷ்ணரை திருடன் என்றும் கோழை என்றும் சபையே அதிரும்படி கொடிய வார்த்தைகளால் நிந்தனை செய்தான்.
கிருஷ்ணர் அமைதியாக அனைத்தையும் கேட்டார். தன் விரலால் அவன் நிந்தனைகளை 100 வரை எண்ணிக்கொண்டிருந்தான்.
சிசுபாலனின் 100வது நிந்தனை முடிந்தது. சபை பயத்தில் அமைதியானது. கிருஷ்ணர் புன்னகையை நிறுத்தினார். கோபத்தின் உச்சியில் சிசுபாலன், போருக்கு வா கிருஷ்ணா என 101வது முறையாக அவரை பழித்தான். கிருஷ்ணர் எழுந்தார். அத்தைக்கு கொடுத்த வாக்கு முடிந்தது என்றார். சபை அதிர்ந்தது.
தன் சுண்டு விரலை நீட்டினார். அண்டமே சுழல்வது போல் சுதர்சனச் சக்கரம் அவர் கையில் தோன்றியது.
ஒரே கணம் சக்கரம் பாய்ந்தது. சிசுபாலனின் தலையை கொய்து மீண்டும் கிருஷ்ணரின் கரத்திற்கே திரும்பியது.
சிசுபாலனின் உடலில் இருந்து ஒரு தெய்வீக ஜோதி வெளிப்பட்டது. அது அனைவரின் முன்னிலையிலும் கிருஷ்ணரின் பாதங்களில் கலந்தது.